திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் கோடைக்கால நடன முகாம் நடைபெற்றது. சுமார் 500 மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை இதில் வெளிப்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இயங்கி வரும் பவுன்ஸ் அண்ட் குரூஸ் டான்ஸ் அகாடமி சார்பில் அதன் இயக்குனர் அருள் தலைமையில் உடல்நலம் மற்றும் மனநலத்தை பேணி காக்கும் விதத்திலும் அதீத செல்போன் பயன்பாடு, போதை பழக்கங்களில் இளம் தலைமுறை ஈடுபடாமல் இருப்பதற்கும் பெற்றோர் மற்றும் குடும்பத்தாருடன் கோடை விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிக்கும் பொருட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைகால முகாம் மே மாதம் தொடங்கி நேற்றுடன் நிறைவடைந்தது. இதற்கான நிறைவு விழா மீஞ்சூரில் உள்ள சகாயமாதா சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மீஞ்சூர் ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் அத்திப்பட்டு ஜி ரவி, ஆன்மீக செம்மல் மீஞ்சூர் டாக்டர் விஜயராவ், ஓய்வு பெற்ற பொன்னேரி கல்வி மாவட்ட அலுவலர் கங்காதர் ரெட்டி ஆகியோர் நிகழ்ச்சியினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளர்களாக பொன்னேரி வழக்கறிஞர் சங்க பொதுச் செயலாளர் பெரவள்ளூர் சே ராஜா, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் கிருஷ்ணாபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க தலைவர் பி.டி. பானு பிரசாத், ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில தலைவருமான டாக்டர் காத்தவராயன், ஆங்காடு ஸ்ரீ கிறிஸ் இன்டர்நேஷனல் பள்ளி தலைமை நிர்வாக அலுவலர் டாக்டர் ஜெயகார்த்திக், கல்பாக்கம் பள்ளி தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி, மீஞ்சூர் உடற்பயிற்சி கூட பயிற்சியாளர் மாஸ்டர் சார்லஸ், அக்னி சிறகுகள் சமூக நல அறக்கட்டளை இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், முன்னாள் தடப்பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு, தொலைக்காட்சிகளில் புகழ்பெற்ற நடன கலைஞர்கள், நடன இயக்குநர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினர். தொடர்ந்து 5 மணி நேரம் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நடனம் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி அசத்தினர்.
ஊராட்சி மன்ற தலைவர் பெருமையண்ணன்.